இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஜோதிமணிக்கு என்ன தீர்ப்பு? கள நிலவரம் இதுதான். மக்கள் மனநிலை என்ன? அதிமுக, பாஜக, நாதக நிலை என்ன? கரூர் யார் வசப்படும்? யாருக்கு கை நழுவும்? பாராளுமன்ற தேர்தல் களம் பரபரப்பாக இயங்கி வரும் நிலையில் அனைத்து முக்கிய கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து பெரும்பாலானவர்கள் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு மதியம் பனிரெண்டு மணிக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் சமயத்தில் தங்களுடைய மனுக்களை தாக்கல் செய்தனர். மற்ற வேட்பாளர்கள் இறுதி நாளில் தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தற்போது எம்பியாக இருந்து வரும் ஜோதிமணிக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் தங்கவேல், பாஜக சார்பில் செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சியில் மருத்துவர் கருப்பையா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம் தனி, மருங்காபுரி, குளித்தலை, தொட்டியம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் முன்பிருந்தன. தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னர் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை போன்ற சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை மொத்தம் பதினாறு நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுக சார்பில் நேரடியாகவும் திமுக சார்பில் கூட்டணி கட்சிகளும் தான் அதிகளவில் போட்டியிட்டுள்ளன. அதில் ஏழு முறை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் ஆறு முறை அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் சுதந்திரா கட்சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் திமுகவும் தலா ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளன. பெரும்பான்மையாக காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற தொகுதியாக இத்தொகுதி இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட ஜோதிமணி ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகளும், அதிமுக சார்பில் போட்டியிட்ட தம்பிதுரை இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு வாக்குகளும் பெற்றுள்ளனர். எம்பி ஜோதிமணி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட தம்பிதுரையை விட நான்கு லட்சத்து இருபதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தாறு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இன்றைய கள நிலவரப்படி ஜோதிமணியை எதிர்த்து போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தங்கவேல் டெக்ஸ்டைல்ஸ் பிசினஸ் செய்து வரும் தொழிலதிபர். இவர் பெரிய அளவில் அறிமுகம் இல்லாதவர். இருப்பினும் தேர்தலில் செலவு செய்யும் அளவிற்கு தகுதியுள்ள நபர் என்பதால் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அமைச்சர் விஜயபாஸ்கர் தரப்பிலும் இவருக்கு ஆதரவு வழங்கப்படுகிறது. அதேபோல பாஜக சார்பில் போட்டியிடும் செந்தில்நாதன் டைல்ஸ் கிரானைட் விற்பனை செய்யும் தொழில் செய்து வருவதால் இவரும் மக்களிடம் பெரிய அளவில் அறிமுகமில்லாதவர்.
மற்றபடி தேர்தலுக்கு நிறையவே செலவு செய்யும் அளவிற்கு வசதியானவர் என்பதால் இவருக்கு இங்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் மருத்துவர் கருப்பையாவிற்கு அவர் மருத்துவர் என்ற ஒரே காரணத்திற்காக வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் போட்டியிடும் நான்கு பேரும் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். தற்போது இந்த தொகுதியில் எம்பியாக இருக்கும் ஜோதிமணி கடந்த முறை இந்த தொகுதியில் சிறப்பாக செயல்பட்டுள்ளார். தனக்கென ஒரு தொண்டர் படையை வைத்துக்கொண்டு அவர்களுக்கும் களப்பயிற்சிகளை வழங்கி வந்தார். இவர் இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர். கொரோனா காலத்தில் இந்த தொகுதிக்கான நிதி முழுமையாக வராததால் அவருக்கு வழங்கப்பட்ட நிதியை கொண்டு பெரும்பாலான வளர்ச்சி பணிகளை செய்துள்ளார். தொகுதி மக்களின் பிரச்சனைகளுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்ததோடு அகில இந்திய அளவில் பாஜக அரசுக்கு எதிரான களப் போராட்டங்களில் தீவிரமாக ஈடுபடுத்தி கொண்டவர். இந்த தொகுதியில் மிகவும் ஆக்டிவாக செயல்படக்கூடிய எம்பி என்று பெயர் எடுத்துள்ளார். சமூக ரீதியான பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பொது பிரச்சனைகளுக்காக அதிகளவில் போராட்டங்களை நடத்தியும் உள்ளார் எம்பி ஜோதிமணி. ஜோதிமணி மிகவும் பரிச்சயமான முகம் என்பதாலும் எப்போதும் எளிதில் அணுகக்கூடிய நபர் என்பதாலும் திமுக ஆளும் கட்சியாக இருப்பதாலும் இவரே மீண்டும் இத்தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கடந்த முறை வெற்றி பெற்றது போல பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியினர் நம்பிக்கையுடன் உள்ளனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.